இடுக்கி MP dean குரியாக்கோசுக்கு எதிராக CPIM இடுக்கி மாவட்ட செயலாளர் CV Varghese LDF அரசின் வளர்ச்சி திட்டங்களில் MP ஒத்துழைப்பு கொடுப்பது இல்லை என்றும் போலி பிரச்சாரங்களும் குற்றச்சாட்டு மட்டுமே எம்பியின் வேலை என்றும் CV Varghese கூறினார்.
இடதுசாரி ஜனாதிபத்திய முன்னணி அரசு கொண்டு வரக்கூடிய வளர்ச்சி திட்டங்களில் இடுக்கி MP ஒத்துழைப்பது கிடையாது என்றும் போலியான பிரச்சாரமும் குற்றச்சாட்டுகள் மட்டும்தான் நடத்துவதற்காக MP கூட்டங்கள் போடுவதாகவும் ஒரு மக்கள் தலைவர் சேர்ந்து செய்யக்கூடிய காரியங்கள் அல்ல இவர் செய்து வருவதாகவும் CPIM மாவட்ட செயலாளர் CV Varghese. தடியன்பாடு பாலம் ഏറ്റെടുத்தது மாநில அரசு ஆட்சிக்குழுவிற்கு நீர்வளத்துறை அமைச்சர் ரோசி அகஸ்டினுக்கு வரவேற்பு கொடுப்பதின் பாகமாகத்தான் CV Varghese கூட்டத்தில் உரையாற்றியது.
സംഘടിപ്പിക്കുക, കള്ളപ്രചാരണം സംഘടിപ്പിക്കുക, അതിനടിസ്ഥാന നിലപാട് സ്വീകരിക്കുക. പ്രിയമുള്ളവരെ, നിങ്ങൾ ഒരു തർക്കവും വേണ്ട. തടിയമ്പാട് ഒരു പാലം വന്നപ്പോ ചില ആളുകൾ പറഞ്ഞു ഞങ്ങൾക്ക് ഒരു പാലം പോരാ, കാരണം നാഷണൽ ഹൈവേയോടനുബന്ധിച്ച് അനുബന്ധമായി ഒട്ടേറെ പാലങ്ങൾ ഉണ്ടാക്കാം. അതനുസരിച്ച് വന്ന് സമീപിച്ചു, മന്ത്രിയെ കണ്ടു, കത്ത് കൊടുത്തു. ആ കത്ത് കൊടുത്തതിന്റെ അടിസ്ഥാനത്തിൽ കരിമ്പനിൽ നിന്നും വിമലഗിരിയിലേക്ക് ഇതിന് സമാന്തരമായി
LDF இடுக்கி சட்டமன்ற கன்வீனர் அனில் தலைமை வகித்தார். கரிமனிலிருந்து விமலகிரிக்கும் பெரியாரின் குறுக்கே பாலம் அமைப்பதற்கு அனுமதி கிடைத்ததாக ரோசி அகஸ்டின் தெரிவித்துள்ளார். வாழத்தோப்பு கிராம பஞ்சாயத்து தலைவர் ஜார்ஜ் பால் வரவேற்புரையாற்றினார். சினோஜ் நன்றி உரையாற்றினார். LDF தலைவர்களான ரோமியோ சுபாஷின், சிஜோ தடத்தில், ஆசிஸ், சிஜி சாக்கோ உட்பட ஏராளமான பங்கெடுத்து உரையாற்றினார். News bureau, Idukki.